ஆ வணக்கம்.
அண்ணா தங்கள் பெயர் என்ன?
ராமகிருஷ்ணன்.
ராமகிருஷ்ணன்.
ஆமாம்,
சரிண்ணே. நம்ம ஃபார்ம் எங்கண்ணா அமைஞ்சிருக்கு?
களக்காடு, திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு பகுதியில் கல்லடி சிதம்பரத்து ஊர்.
ஆ ஆ கல்லடி சிதம்பராபுரம்.
கல்லடி சிதம்பரத்து ஊர். ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு காட்டு பகுதியில் ஆ தரிசு நிலத்தில் ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆ காட்டு பகுதியில். ஆ ஆரம்பி. சரிங்கண்ணே. பன்றி வளர்ப்பு அப்படின்றது எத்தனை வருட காலமாக நீங்கள் வளர்த்துட்டு இருக்கீங்கண்ணே?
எட்டு வருஷமாச்சு.
எட்டு வருஷம் வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஏற்கனவே ரெண்டாயிரம் வரும் ரெண்டாயிரத்தி அஞ்சில் சென்னையிலேருந்து வழக்காக சென்னை ஊர்லேருந்து இங்கே வந்து ஆரம்பித்தேன்.
ஆ ஓ சரி ஓகேண்ணே.
இடையில ஒரு சின்ன பிரச்சனைனால அதாவது வாடகை இடத்துல போட்டிருந்தேன்.
அப்படி ஆ
அது ஒரு சின்ன ப்ராப்ளத்தினால ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம நிப்பாட்டிட்டேன்.
நிப்பாட்டிட்டீங்க. ஆ
திரும்ப எனக்கு இதில் நல்ல ஆர்வம், எல்லாம் இன்கம் இருக்குன்னு நல்லா தெரியும்.
ஆ ஓகே.
திரும்ப சொந்தமாக இடம் வாங்கி
புதுசாக ஆரம்பிச்சிருக்கீங்க இப்போ ரெண்டு.
ஆமாம், நகையெல்லாம் அடவு வச்சு எடுத்து எல்லாம் சொந்தம் வாங்கிட்டு இன்றைக்கி நல்லா இருக்கேன். எல்லாம் சரி பண்ணிட்டேன்.
சரி,
இன்றைக்கி நல்லா வீடு கட்டிருக்கேன். நல்லா வசதியாக நல்லா தான் இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா தான் இருக்கீங்க.
நல்ல வருமானம் கொடுத்தது, வருமானம் கொடுத்தது.
வருமானம் கொடுத்துட்டு இருக்கு. சரி, நம்மகிட்ட இப்போ எத்தனை பன்றிகள் இருக்குண்ணே? நம்மகிட்ட மொத்தம் எத்தனை பன்றிகள் இருக்கு?
நம்மகிட்ட என்ன தாய் பண்ணி ஒரு ஐம்பது தாய் பண்ணி இருக்கு.
ஐம்பது தாய் பன்றிகள் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே. நம்மகிட்ட என்னென்ன ரகங்கள்லாம் இருக்குண்ணே?
Land race, Yorkshire, Duroc, three way cross, நாலு வெரைட்டிஸ்.
ah ah okay. ஆ நாலு வரை
நம்ம ஏரியாவுக்கு வளரக்கூடிய கிளைமேட் வளரக்கூடிய தன்மை உள்ளது.
நம்ம ஏரியாவுக்கு வரக்கூடிய கிலோமீட்டருக்குள்ள தான் வச்சுருக்கீங்க என்னண்ணே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே. சரிங்கண்ணா. இப்போ பொதுவாக எல்லாரும் பார்த்தீங்கன்னா மாடு வளர்க்கணும், ஆடு வளர்க்கணும், கோழி கோழி வளர்க்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருமே விரும்புவாங்க.
ஆமாம்.
பட் ஆனால் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பன்றி வளர்க்கணும் எப்படி ரொம்ப ஆசைப்பட்டீங்க? ஏன்னா பன்றி வளர்ப்புங்கிறது ஒரு சிலர் வந்து அதை தவறான எண்ணங்கள், ஏன்னா பன்றி வளர்க்குறாங்க அப்படின்னு ரொம்ப இலக்காரம் அந்த மாதிரி எண்ணங்கள் நிறைய பேருக்கு இருக்கு. பட் ஆனால் நீங்கள் எப்படி இதில் வந்து உங்களுக்கு மோட்டிவ் ஆயிட்டுன்னு கேட்குறேண்ணே.
அது ஆல்ரெடி நான் வந்து சென்னையில் பால் தொழில், பால் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஓகேண்ணே.
இது சம்மந்தமாக பேப்பரில் இப்போ கவர்மெண்ட்டு அரசாங்கம் வந்து கால்நடை வளர்ச்சித்துறையிலேருந்து விளம்பரம் கொடுத்துருந்தாங்க.
ஆ Okay okay.
சென்னையில் காட்டு பக்கத்தில் கவர்மெண்ட்டு அரசாங்கத்தில் நடத்த பண்ணுற பண்ணையில் வந்து
ஆ ஆ நீங்கள் ட்ரைனிங் எடுத்தீங்க.
ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஓ
அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் எடுத்துகிட்டு அது கொஞ்ச நாள் சும்மா இருந்தேன். அப்புறம் இதை வைக்கிறதுக்காக சென்னையிலேருந்து ஊருக்கு இங்கே வந்து ஒரு வாடகை இடம் எடுத்துட்டு பண்ணினேன்.
ஆ ஆ ஆ ஃபஸ்ட்டு ஆ ஆ நல்லா இன்கம் வந்துச்சு.
ஃபஸ்ட்டு பண்ணினேன். ஒரு ரெண்டு வருஷம் ரன் பண்ணேன். நல்லா இருந்து ஒரு நல்ல இன்கம் நல்லா தான் இருந்து.
ஆ
ஒரு வாடகை இடம்னு இடத்துக்காரருக்கு நம்ம ஒரு சின்ன கதைனால விட்டுட்டோம்.
ஓ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால விட்டுட்டீங்க.
விட்டுட்டோம். ஆமாம்
அதுக்கப்புறம் மறுபடி வந்து கண்டிப்பாக பண்ணி பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தினால ரெண்டாவது மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்க என்னண்ணே?
ஆ ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஃபர்ஸ்ட் எத்தனை பன்னிலேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கண்ணே?
நான் முதல்ல பத்து பண்ணி தான் வாங்கினேன்.
பத்து பன்னி வாங்கினீங்க.
ஆமாம்.
பத்து பன்றிகள் வந்து எப்படி பெரிய பன்றியாக வாங்கினீங்களா சின்னதாக வாங்கினீங்களா?
ஆ தரத்து குட்டியாக பத்து பெண் பண்ணி ரெண்டு ஆண் பண்ணி வாங்கினேன்.
ஆ ரெண்டு ஆண் பண்ணி. எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா அது?
ஆமாம். அது ஆறு மாதம் குட்டி.
ஆறு மாதம் குட்டிகள் நீங்கள் வாங்கினீங்க.
அது ஐம்ப ஐம்பத்தஞ்சு கிலோ அறுபது கிலோ சைஸில் வாங்கினேன்.
ஓ வாங்கினீங்க. என்ன விலைக்கு வாங்கினீங்கண்ணே?
இது நான் வாங்கும்போது திருநெல்வேலி மாவட்டத்தில் கால்நடை வளர்ச்சி அறிவியல் ராமையன்பட்டியில் மருத்துவ பல்கலைக்கழகம் இருக்குது, அங்கே வாங்கினேன்.
ஓ ராமையம்பட்டியில் அங்கே தான் வாங்குனீங்க. சரிங்கண்ணே.
திரும்ப அங்கேயே ஒரு ட்ரைனிங் போய் அங்கேயும் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க.
ஆ
அங்கேயே வச்சு நாமக்கல்ல ட்ரைனிங் பண்ண அங்கேயும் சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன்.
ஆ சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க.
அரசாங்கத்தில் நடத்தப்பட்ட இதில் சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன். ஆமாம், அங்கே ஏற்கனவே எனக்கு அனுபவம் இருந்து திரும்ப அங்கே சொல்லிக் கொடுத்த முறைப்படி வளர்த்து நல்ல முறையில் நல்லா நல்லா இருக்கு.
ஆ ஆ இப்போ நல்லா லாபகரமாக இருக்குது. ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே. பன்றி வளர்ப்புங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. சாதாரண விஷயம்னா வந்து இப்போ மாடுகளுக்கு ஒரு பசுந்தீவனம் நம்ம ரெடி பண்ணிடலாம்.
ஆமாம்,
ஆனால் பன்றி வளர்ப்புக்கு அதோட தீவனங்கள் எப்படி என்ன முறையில் ரெடி பண்ணுறீங்க, எப்படி கொடுக்குறீங்க, என்னென்ன தீவனங்கள்லாம் கொடுக்குறீங்கண்ணே?
அது ஒரு வேளைக்கு பசுந்தீவனம் கொடுப்போம், இன்னொரு வேளைக்கு கலப்பு தீவனம்.
ஆ ஓகேண்ணே. ஓ, கலப்பு தீவனம். கலப்பு தீவனம் என்னெல்லாம் கொடுப்பீங்க?
கலப்பு தீவனம் அது நவதானியங்கள் ஒரு பதினோரு ஐட்டம், சோளம், கம்பு, மக்காச்சோளம், கருவாடு எல்லாம் மிக்சிங் அரைச்சி இந்த மிஷின் இருக்குது, அரைச்சி நாங்களே போட்டு கொடுத்துருவோம்.
ம் ஆ எல்லாம் மிக்சிங்கா? ஓகே ஓகே. அரிசி நீங்களே போட்டுக்கிட்டீங்க.
நாங்களே போட்டுக்குவோம்.
ஓகே.
வேறு பத்தாவதுக்கு மண்ட கறிக்கு அதாவது ரெண்டு செக்ஷனாக இருக்குது. ப்ரீடிங் செக்ஷன் வேறு இருக்குது, கட்டிங் டிஷ் கறிக்கு வளர்க்குறது தனியாக இருக்குது.
ஆ அப்படி வச்சுருக்கீங்கண்ணே.
ஆமாம், ரெண்டு பேர் இதாக இருக்குது. கறிக்கு வளர்க்குற அதுக்கு வந்து கழிவுகள்.
ஓ, கறி வளர்ப்பு. ஏன்னா பொதுவாக பன்றி வளர்க்குறோம் அப்படின்னா வந்து இப்போ ஆடு வளர்த்தாலும் சரி, கோழி வளர்த்தாலும் சரி, பன்றி வளர்த்தாலும் சரி, கறிக்காக மட்டும்தான் நம்ம வளர்க்குறோம்.
ஆமாம்,
சரி, மற்ற பர்பஸ்க்காக நம்ம வளர்க்குறது கிடையாது. அப்போ வந்து ஒவ்வொரு விதமாக பிரிச்சிருக்கீங்க. இனப்பெருக்கிறது தனியாகவும் கறிக்கு தனியாகவும் பிரிச்சிருக்கீங்க.
பிரிச்சிருக்கு. ஆமாம், இனப்பெருக்கத்துக்கு கலப்பு தீவனம் கொடுத்தா தான் அதை குட்டி வீரியமாக நல்லாயிருக்கும்.
எதனால் அப்படி பிரிச்சிருக்கீங்கண்ணே? ஓ, வீரியம் நல்லா இருக்கும்ண்ணே.
நல்லாயிருக்கும்.
ஆ சரி, ஓகேண்ணே.
டேமேஜ் அதிகமாக, இற இறப்பு அதிக விகிதம் க குறைவாக இருக்கும்.
குறைவாக இருக்கும், இறப்புகள் கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தனித்தனியாக பிரித்து வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆ பிரித்து போடுறது. ஆமாம் ஆமாம், கலப்பு தீவனம் கொடுத்ததா இருக்கும்.
ஓகே ஓகே, சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ஹோட்டல் கழிவு ம மண்டபத்து சாப்பாடு போட்டால் கறிக்குன்னு வளர்க்குறது தனியாக, அது ரெண்டு தான் பிரித்து வளர்க்குறது.
ஆ ஓ, அப்படி வளர்க்கீங்கண்ணே.
ஆமாம் ஆமாம்,
ஓ, ஹோட்டல் சாப்பாடு போடுறது வந்து ஃபுல்லாகவே கறிக்கு மட்டுமே.
கறிக்கு மட்டுமே.
ஆ, மித்தபடி இனப்பெருக்கத்துக்குள்ளெல்லாம் நீங்கள் வேற மாதிரி.
ஆமாம், ஒரு நேரம் பசுந்தீவனமும் ஒரு நேரமும் கலப்பு தீவனம்.
ம் கலப்பு அரை குச்சி புண்ணாக்கு குச்சி புண்ணாக்கு.
நாங்கள் மிஷின் இருக்குது, நாங்களே அரைச்சி தயாரிச்சு குச்சி புண்ணாக்கு மிஷின் அரைக்கிற ஐட்டங்களை அரைச்சி மிக்ஸ் பண்ணி போடுவோம்.
ஆ கொஞ்சம் அரிசி எல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லாம் கொடுத்துருந்தீங்க அப்படிதானே?
ஆ ஆமாம் ஆ.
சரிங்கண்ணா. இப்போ வந்து குட்டிகள் வந்து தனித்தனியாக பிரிப்பீங்களா எப்படி குட்டிகளை? ஏன்னா வந்து ஒரு சில ஃபார்ம்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் குட்டி ஒரு பேஜி, ஆறு மாதம் குட்டி ஒரு பேஜி அப்படி பிரிக்கிறாங்களா? அப்படி எப்படி பிரிக்கிறீங்களா?
அதாவது அது சினைக்காலம் வந்து மூணு மாதம் மூணு நாள் நூற்றி பதினாலு நாள் பதினாலு நாள்.
ஆ கரெக்டாக நூற்றி பதினாலு நாள். ஓகேண்ணே.
ஆ அதுக்கப்புறம் ஈனும்.
ஆ
ஈன காலத்தை வந்து நாற்பதாம் நாள் தாயை விட்டு பிரிப்போம்.
தாயை விட்டு பிரிச்சிருங்க. நாற்பது நாள் பிரிச்சிருங்க.
ஆ நாற்பது நாள்.
ஏன் அதனால நாற்பது நாளாக பிரிக்கீங்க?
ஆ அதுக்கப்புறம் தீவனம் எடுக்க ஆரம்பிச்சிடும்.
தீவனம் எடுக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ ஆமாம், கம்மியாயிரும்.
ஓ, மெயின்டெனன்ஸ் கம்மியாயிரும். ஏன்னா குட்டிலே இது பால் அதிகமாக குடிச்சிட்டு இருந்தாலும் அது நமக்கு பிரச்சனை தானே, அதனால பிரிச்சிருங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஏன்னா எதனால நீங்கள் வந்து இந்த பண்ணி செலெக்ஷன் பண்ணீங்கன்னா, நான் கருப்பண்ணி வளர்க்கலாம், ஏன் இதை செலெக்ஷன் பண்ணீங்க?
இல்லை, ஆ கருப்பு பன்னி வந்து உங்களுக்கு ஒரு வருஷத்தில் இது நூறு கிலோ வளர்ச்சி அடையும்.
ஆ ஆ ஆ எதனால வளர்ச்சி அடையாது?
கருப்பு பன்னி அந்த அளவுக்கு வளர்ச்சி அடையாது, கம்மியான வளர்ச்சி அடையாது. அது நாட்டு இனம், அதான் இந்த அளவுக்கு வேகமான வளர்ச்சி இருக்காது, கம்மியாக இருக்குது.
எதனால? ஆ வள நமக்கு வந்து இன்கம் கம்மியாக தான் கிடைக்கும்.
இப்போ கோழி பண்ணையில் எப்படி இருக்க வச்சுருக்காங்க, நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி இருக்குல்ல, அதே மாதிரி இது
ஆ இது வந்து நமக்கு வந்து கறிக்காண்டி வளர்க்கக்கூடியது.
கறிக்காக வளர்க்கக்கூடியது.
கறிக்காண்டி வள சரிண்ணா. ஒரு பெரிய ஒரு பன்னி வந்து எத்தனை தலை ஈத்துல வந்து கரெக்டாக எத்தனை குட்டி போடுண்ணே?
முதல் ஈல்டு எடுத்திங்கன்னா ஆறுலேருந்து எட்டு குட்டி போடும் ஃபஸ்ட் ஈல்டு.
மொதல் ஃபர்ஸ்ட் ஈத்து. ஆ ஆ பத்து பன்னெண்டு குறையாம.
ரெண்டாவது ஈல்டு பத்து பன்னிரெண்டு குறையாம போடும், பன்னெண்டு போடாமல் ஒரு ரெண்டு மாட்டாலிட்டி போனால் கூட பத்து குட்டி கிடைக்கும், போதும்.
ஆ பத்து குட்டி கிடைக்கும்ண்ணே.
ஆ போதும் போதும்.
ஓகே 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 ஓகே. அது ரெண்டா இது கிடைக்கும். சரிண்ணா. ஒரு குட்டி எப்போ பருவத்துக்கு வரும் ஈனி?
அதாவது தாயை விட்டு குட்டியை பிரிக்கிறோம் இல்லையா, பிரித்து ஒரு ரெண்டு வார காலம், ஆ பதினஞ்சு நாள் தனியாக விட்டு அதுக்கு முன்னாடியே ஹீட்டுக்கு வந்துடும்.
பிரித்து ஆமாம், ரெண்டு வார காலம். ஆ பண்ணக்கூடாதுண்ணே.
நம்ம அது அந்த நேரத்தை இணை சேர்க்கை பண்ணக்கூடாது. ஆமாம், அதோட பால் கொடுத்து உடம்புல மெலிவாக இருக்கும் இல்லையா, கொஞ்சம் ஊட்டம் கொடுத்து அதுக்கு பிறகு மேட் பண்ணணும்.
ஆ ஆ அதுக்கப்புறம் தான் மேட், அதுக்கு முன்னே மேட் பண்ணக்கூடாது.
மேட் பண்ணக்கூடாது.
பண்ணால் வந்து பிரச்சனை தான் அவனை.
ஆமாம் ஆமாம், அதனால சரியான முறையில் ஈல்டு கிடைக்காது.
மேட் பண்ண சரியான முறையில் ஈல்டுகள் கிடைக்காது.
ஆ ஆ
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே. சரிங்கண்ணா, இப்போ இந்த பன்றி வெள்ளையா இருக்கு, ப்ளஸ் இந்த பன்றி வேற கலர்ல இருக்கு. இது என்ன கலர்? இது என்ன என்ன பன்றி?
அது Three way cross.
Three way cross அப்படின்னா
ஆமாம், அதான் மூணு தாய் வழி.
மூணு தாய் வழி கிராஸ் பிரீடு.
ஆ கலப் கலப்பினம் கிராஸ் கிராஸ் வந்து யார்க்ஷயர் Yorkshire breed white.
கிராஸ் பிரீடு. இது என்னது? yeah ஓ ஓகே ஓகே.
ஆ யார்க்ஷயர் வெள்ளை.
சரிங்கண்ணா சரிங்க. வெள்ளை இந்த பன்னிகள் ஆனால் கடிக்கலாம் அந்த மாதிரி செய்யாதுண்ணா.
ஆ அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு தேவை சாப்பாடு, சாப்பாடு கொடுத்தா அது சாப்பிட்டுருக்கோம், அவ்வளோதான்.
ஏன்னா க சாப்பிட்டு விடும். இல்லைண்ணா கருப்பு கலர் பண்ணினா கையை கொடுத்தா கடிச்சிரும் அந்த மாதிரி சொல்றாங்க. அதுல ஒன்றும் பண்ணாது,
இதெல்லாம் ஒன்றும் பண்ண ஒன்றும் பண்ண நம்ம உள்ளே இறங்கி பார்க்கணும், பார்க்கலாம். கண்டிப்பாக
பார்க்கலாண்ணே. சரிங்கண்ணா. இந்த ஏன்னா இப்போ இதுல ஒரு வித்தியாசமா இருக்கு. இது எப்படி?
இது கேஜி இந்த கூண்டு வந்து குட்டி ஈனும் வரை, அதை குட்டி ஈனும் ஈனும் நேரத்தில் உள்ளே போட்டிருப்போம்.
இது இது என்ன? ஆ
செனையாக இருக்குதெல்லாம் எல்லாம் செனையாக இருக்குது, உள்ளே போட்டிருப்போம்.
இதெல்லாம் சனையா இருக்குண்ணே. ஆ ஆ
அது குட்டி போடும்போது டேமேஜ் ஆகாது.
டேமேஜ் அது ஓகே தான்ண்ணா. ஆனால் இது வந்து சிரமமா இருக்காதா? இது ஃப்ரீயா இருக்காதுல்லண்ணே?
இல்லை இல்லை, உள்ள சாப்பாடு தொட்டியெல்லாம் உள்ள சாப்பாடு போட்டுருவோம்.
ஆ
தண்ணி வசதியில் இங்கே இங்கே தண்ணி குடிச்சிக்கிறோம்.
ஓ
அதை படுத்துக்கிறோம், வசதியாக படுத்துக்கிறோம். அது
ஓ கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
கம்ஃபர்டபுளாக இருக்கும், கரெக்டாக இருக்கும், எந்த ப்ராப்ளமும் இல்லை. அது குளிப்பாட்டுற வசதி எல்லாமே இருக்குது.
சரிங்கண்ணா சரி. ஆ சரிங்கண்ணே. இப்போ ஒரு குட்டி இப்போ ஒரு ஆறு மாசத்துல வந்து நீங்க எத்தனை மாசம் குட்டி நீங்க வந்து இப்போ கறிக்கு கொடுத்தாலும் சரி இல்லை வளர்ப்பு கொடுத்தாலும் எத்தனை மாசம் குட்டி கொடுப்பீங்கண்ணே?
வளர்க்குறது கொடுக்குறோம்னா அறுபது நாள்.
ஆ அறுபது நாள் குட்டி கொடுப்பீங்க. அது என்ன விலை கொடுப்பீங்க?
ஆ அறுபது அறுபது நாள் குட்டி மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்போம்.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாம், வேக்சினேஷன்லாம் போட்டு கொடுப்போம்.
ஓகேண்ணே. ஓ வை வே வேக்சின்லாம் போட்டுருவீங்க.
ஆ வேக்சின் போடுவோம்.
ஓகேண்ணே. அதுக்கப்புறம் கறி கொடுக்கக்கூடிய எத்தனை குட்டி எத்தனை மாதம் குட்டி கொடுப்பீங்க?
கறிக்கு ஒரு வருஷம் ஒரு வருஷம் வளர்த்தா ஒரு பண்ணி நூறு கிலோ வரும்.
எத்தனை கரெக்டாக நூறு கிலோ வந்துடணுண்ணே.
ஆமாம் ஆமாம்,
ஒரு வருஷம் ஒரு வருஷம் வளர்த்தோம்னா நூறு கிலோ வரும்
நூறு கிலோ வரும். பத்து பண்ணி வளர்த்தோம்னா ஒரு டன்.
ஒரு டன்.
ஆ
ஓகேண்ணே. இப்போ நீங்கள் கொடுக்கும்போது என்ன விலை கொடு இது உயிரடையோட கொடுப்பீங்களா இல்லாட்டா இப்படி எந்த விலை கொடுப்பீங்கண்ணே?
உயிர் எடை கொடுப்போம். உயிர் எடைனா பத்து பண்ணியில் ஒரு டன் ஆச்சுன்னா கிலோ நூற்றி பத்து ரூபா வச்சு கொடுப்போம்.
ஆ நூற்றி பத்து ரூபா
ஆமாம், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா ஒரு டன்.
ஒரு டன்.
ஆமாம்.
ஓ அப்போ வந்து பத்து பண்ணி ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா வரும்.
ஆ ஆ பரவாயில்ல.
சரி அண்ணா, எந்த யாருக்கெல்லாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க? நம்ம ஏரியாவில் உள்ளவங்க கொடுக்கீங்களா இல்லை
அதான் வளர்ப்புக்குன்னு புதுசாக பண்ண வைக்கிறவங்க குட்டியை வாங்கிட்டு போவாங்க, கறிக்கு வாங்கிட்டு போவாங்க.
குட்டியாக வாங்கிட்டு போவாங்க?
கேரளா தான் மீட் அதிகமாக கேரளா தான் போகும்.
கேரளா கேரளா தான் போகுது என்னண்ணே. உங்களை நம்ம லோக்கல் உள்ளவங்க அவ்வளோ
லோக்கலில் அதிகமாக நான் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஸ்டெப் வந்துட்டு இருக்காங்க. பட் ஆனால் அங்குள்ளவங்க ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் லேட் ஆகும்
உங்களோட ரெகுலராக நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
கொடுத்துட்டு இருக்கோம்மா. இல்லை இல்லை இல்லை.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நம்ம வந்து இப்போ இந்த செட்டு இருக்கலாண்ணே.
ஆ ஆ
இப்போ வந்து செட்டு போடுறோம். ஃபர்ஸ்ட் வந்து செட்டு வந்து ஒவ்வொரு பண்ணையில என்ன சொல்கிறாங்கன்னா செட்டு தான் ரொம்ப முக்கியம் பண்ணி வளர்க்குறதுல.
ஆமாம்,
ஆனால் இந்த செட்டுக்காக நீங்கள் எவ்வளோ முதல்ல முதல்ல மடக்கிருப்பீங்கண்ணே?
எனக்கு இது உங்களுக்கு ஒரு மூணு லட்ச ரூபா செலவு.
மூணு லட்ச ரூபா செலவு என்னண்ணே செட்டுக்கு மட்டும்.
ஆமாம் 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 ஆமாம். அதான் ரொம்ப செலவு பண்ண தேவையில்ல.
ஃபஸ்ட்டு ஆ ஆ ஃபுல்லாக ஹாலோ பிளாக் தான்.
ஃபுல்லாக ஹாலோ பிளாக்கில் வச்சு சும்மா கட்டி வச்சாலும் பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஆமாம், பொசுன்னு வேண்டாம், சும்மா விட்டாலே ஒன்றும் பண்ணாது, அப்படிலாம் ஒன்றும் தள்ளாது.
ஆ ஓகேண்ணே.
ஆ ஆ குறைஞ்ச செலவில் பண்ணிக்கலாம்.
ஃபுல்லாக ஹாலோ பிளாக் தான் வச்சு இது பண்ணியிருக்கீங்க. ஓகேண்ணே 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 ஓகேண்ணே. அதனால பிரச்சனை இல்லை.
இறங்கி இல்லை இறங்கி கட்டணுமா?
ஆ இறங்கி காட்டுங்க.
ஓ, சாஃப்டாக தான் இருக்கணும்ண்ணே.
அது ஒன்றும் ஒன்றும் அவ்வளோதான்.
அவ்வளோதாண்ணே.
டேக் அடையாளம் தான், நம்பர் தான்.
டேக்கெலாம் டேக்கு இல்லை, அதில் கரெக்டாக ரிஜிஸ்டர்லாம் மெயின்டைன் பண்ணுறீங்கண்ணே?
ஆமாம், ரேஸ் மெயின்டைன் பண்ணுறோம். டேக் நம்பர் போட்டால் உங்களுக்கு இப்போ ஊசி வேக்சின் போடுறதுலாம் ரெமிட்டன்ஸ் மெயின்டைன் பண்ணதுக்கு நல்லா இருக்கும்.
வேக்சின் போடுறது. ஓ, அந்த மாதிரி பண்ணு, அதெல்லாம் நல்லது அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே.
கரெக்டாக சொல்லிக்கலாம்.
ஓ ஓகேண்ணே. சரிங்கண்ணா. இப்போ பன்றி வளர்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா எந்த ஆடு வளர்த்தாலும் கோழி வளர்த்தாலும் எப்படியும் இந்த தடுப்பூசிகள் ப்ளஸ் வந்து இந்த நோய் மேலாண்மையெல்லாம் நிறைய வரும்.
ஆமாம்.
ஆனால் வந்து இந்த பன்றிகளுக்கு என்னென்ன நோய்கள்லாம் வரும்னா அதை எப்படி நீங்கள் சமாளிச்சிட்டு இருக்கீங்க?
ஆ இது என்ன ஸ்வைன் பேர் புழுன்னு ஒரு வேக்சின் போட்டோம். ஸ்வைன் புழு வேக்சின் போட்டுருவோம்.
ஓ ஓகே. ஆ
அடுத்து கோமாரி நோய் எஃப்எம்டி.
கோம் எஃப்எம்டி வரும்ண்ணே?
ஆ ஆ வரும், கட்டாயம் வரும்.
பன்றிகளும் வரும். ஆ
ஃபுட் மவுத் டிசீஸ்ன்ற எஃப்எம்டி வரும்.
ஆ ஓ, இது ரெண்டு தடுப்பூசி போட்டால் போதும்.
இது ரெண்டும் தடுப்பூசி போட்டால் போதும். ஆமாம் ஆமாம். எஃப்எம்டி உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு ஒருத்தர் போட்டால் போதும்.
ஓகே,
ஸ்வைன் புழு வருஷத்துக்கு ஒன் ஒன் டே போதும்.
ஒரு டைம் போட்டால் போதும். ஓகேண்ணே. உடம்பு சரியில்லாமல் இந்த மாதிரி காய்ச்சல் இந்த மாதிரிலாம் வருங்களா?
அது அந்த மாதிரி வந்தால் சும்மா சாதாரணமாக நமக்கு ஹியூமன்ஸுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி அதுக்குள்ளே இன்ஜெக்ஷன் போட்டால் போதும்.
ஆ இன்ஜெக்ஷன் போட்டால் போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணி போட்டு விட்றீங்க.
ஆ ஆன்டிபயோட்டிக் போட்டால் போதும்.
இப்போ ஒரு பன்றி வளர்ப்புங்கன்னா மொத்தமாக நம்ம வந்து ஆடு மாடு மாதிரி மொத்தமாக வளர்க்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு இது மாதிரி கெட்டி தான் வளர்க்க முடியும்.
ஆமாம்
சரிங்களா? இப்போ இது எத்தனை அடிக்கு எத்தனை அடி, இது எத்தனை பண்ணி போடலாம்ண்ணே?
ஆமாம். இது பதினோரு அடி அகலம், பன்னிரெண்டு அடி நீளம்.
ஆ நீளம் இல்லை, எத்தனை பன்றிகள் நம்ம போடலாம்?
இதில் குட்டி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு குட்டி போடலாம்.
ம் ஓகே.
தாய் பார்த்தீங்கன்னா மூணு தாய் இல்லை நாலு தாய் போடலாம், போடக்கூடாது.
ம் அதுக்கு மேலே போடக்கூடாதுண்ணே,
அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் பருவத்துக்கு வந்த உடனே தனித்தனியாக அப்படி கேஜில் அடைச்சிடும் கொண்டு.
கேஜியில் அடைச்சிடணும்.
ஆமாம்,
இல்லைன்னா நம்ம வந்து ஒவ்வொரு பண்ணியும் சண்டை போடாதுங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பண்ண தீவனம் போட்டால் பழகி பழகி பழகிடணும்.
சண்டைலாம் போடாது, பழகிடணும்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
மேட்டாகி ரெண்டு மாதத்துல அறுபது நாள் கழித்து மூணா அறுபது எழுபது நாள் கூண்டுக்குள்ள கொண்டு போயிடுவோம்.
ஆ கொண்டு போய் போயிடுங்க.
ஆமாம், அது செனையாகிறது கன்ஃபார்ம் பண்ணியாச்சுன்னா கூண்டில் கொண்டு போயிடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ கன்ஃபார்ம் எப்படி பண்ணுவீங்க?
அது தெரியும். அது ஹீட்டுக்கு வந்தோடனே ஒன்றுக்கு ஒன்று மேலே தாவும். ஆ ஆமாம்.
தாவும் மாடு மாதிரி தான். ஆ ஆ
அதாவது எப்படி ஹீட் வரும்னா மந்த்லி ஒன் டைம் தான் ஹீட் வரும்.
ஓகே.
அந்த ஹீட் வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் மேட் பண்ணணும்.
மேட் பண்ணணும்.
ஆ ஒன் டைம்
மேட் பண்ணதுக்கு உங்களுக்கு வந்து புல் எங்கே இருக்குண்ணே?
இது ரூமில் ஃப்ரீயாக விட்டுருவோம். நீங்கள்
இல்லை புல் புல் எங்கே வச்சுருக்கீங்க? புல் இதுக்குள்ள அந்த ஆன் பண்ணி.
தனியாக இருக்குல்ல, தனித்தனியாக வச்சுருக்கோம். இங்கே இருக்கு, தனித்தனியாக வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே. தனி தனியாக வச்சுருக்கீங்க.
அது ஹீட்டுக்கு வந்து தெரியும்.
ஆ
அந்த நேரத்தில் அந்த ஆணை கொண்டு எங்களை விட்டுட்டு ஒரு நேரம் இல்லை ரெண்டு நேரம் இனம் சேர்க்கப்பட்டு அப்படியே பிரிச்சு வேண்டியது.
ஆ
அவ்வளோ அவ்வளோ அதோட சரி.
அவ்வளோதான் முடிஞ்சு. மித்தபடி ஆண் மணி வந்து எப்போதுமே பெண் மணி கூட ஆ பிரிச்சுடுவீங்கண்ணே?
கூட இருக்குன்னு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஆமாம், பத்து பெண் பண்ணிக்கு ரெண்டு ஆண் பண்ணி போதும்.
ரெண்டு ஆண் மணி போதும்.
ஆமாம்,
ஓ பத்து இது இவ்வளோத்துக்கும் மொத்தத்தில் எத்தனை ஆண் மணி இருக்கீங்க?
எனக்கு பன்னிரெண்டு ஆண் பண்ணி இருக்கு.
பன்னிரெண்டு ஆண் மணி இருக்குது.
ஆமாம்
ஆனால் மெயின் வந்து ஒரு பெரிய ஆண் மணி ஒன்று தான்.
ஆமாம். பத்துக்கு ஒன்று, பத்து is to ஒன்று தான் சொல்லுவாங்க.
ஆ
ஆனால் அது சாத்தியம் இல்லை. பத்துக்கு ரெண்டு போட்டால் தான் கரெக்டாக இருக்குது. அது செமன் கரெக்டாக பாஸ் ஆகும்.
சரவண பாஸ் ஆகும், சென்னை பிடிக்கல, பிரச்சனை இருக்காது.
ஆ பிரச்சனை இருக்காது. பத்துக்கு ஒன்று வச்சா அந்த பிரச்சனை வரும்.
ஓகே ஓகே ஓகே,
இது பத்துக்கு ரெண்டு வச்சா பிரச்சனை வராது.
பிரச்சனை வராது.
ஆ
சரிங்கண்ணா. இப்போ எனக்கு ஒரு சின்ன டவுட்ண்ணே. இப்போ புதுசாக வந்து பண்ணி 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 பண்ண ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அப்போது வந்து என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், என்ன நமக்கு வந்து என்னெல்லாம் நம்ம தயார் பண்ணிட்டு பண்ணி பண்ண ஆரம்பிக்கணும்ண்ணே?
ஆ சொல்லுங்கள். இல்லை இப்போ கவர்மெண்ட்டே நடத்தலையே, அங்கே போய் கிளாஸ் அட்டன் பண்ணலாம் பண்ணலாம்.
கிளாஸ் அட்டன் பண்ணணும்.
இல்லை புரியல அப்படின்னா நம்மகிட்ட வந்து நமக்கு தெரிஞ்சு சொல்லிக் கொடுப்போம். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ஸோ நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுடைய.
அதில் அதில் பயப்பட வேண்டாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ஆ ஆ ஓகேண்ணே,
இல்லை நம்ம ஆடு மாடு மெயின்டைன் மெயின்டைன் பண்ணுற மாதிரி பண்ண வேண்டியதான், அவ்வளோதான்.
பண்ண வேண்டியதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
எத்தனை பண்ணிலேருந்து நம்ம ஆரம்பிக்கணுண்ணே?
அது ஃபஸ்ட்டு ஒரு பத்து பெண் வாங்கிடலாம், ரெண்டு ஆண் வாங்கிடலாம், ஆரம்பிச்சுக்கலாம்.
ஆ ரெண்டு ஆண் வாங்கிடலாம்.
இல்லை
எத்தனை மாதம் குட்டி வாங்கணும் ஃபஸ்ட்டு? ஏன்னா இப்போ வந்து ஆட்டுக்குட்டி நம்ம இப்போ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி மூணு மாதம் குட்டி நம்ம வாங்கி வளர்க்கறது வந்து ரிஸ்க்கு.
ஆ ஆ ஆ ஆ
அதே மாதிரி கன்று குட்டி வாங்கி வளர்க்க ரிஸ்க். ஆனால் பன்றி அப்படி கிடையாது. அதான் எத்தனை மாதம் குட்டி நம்ம வாங்கி வளர்க்கணும்?
மூணு மாதம் குட்டி அதே மாதிரி அறுபது நாள் குட்டி தொண்ணூறு நாள் குட்டி வாங்கலாம்.
ஆ
அறுபது நாளுக்கு அப்புறம் வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வே வேக்சின்லாம் போட்டு கொடுத்துருவாங்க, கிளியராக இருக்கும்.
வேக்சின் நீங்கள் போட்டு கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம், அது ஒன்றும் பெரிய விசேஷம்.
ஓகே ஓகே ஓகே, ஒரு விசேஷம் இல்லை, பிரச்சனை இல்லை. அப்போ அதை வே வேக்சின் போட்டு கொடுத்துருவீங்கன்னு சொல்கிறீங்க.
ஆ ஆ குறைஞ்ச ஒரு மூணு லட்ச ரூபா இருந்தாலே தொடங்கலாம், இருக்கணும்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே. மூணு லட்ச ரூபா இருக்கணும். ஆனால் கரெக்டாக நம்ம வந்து லா ஆனால் இல்லை நல்ல லாபம் இருக்குது அப்படி தானே?
லாபம் இருக்குது, கண்டிப்பாக லாபம் இருக்குது. நம்ம உழைச்சோம்னா கண்டிப்பாக லாபம் இருக்கும்.
ஓகே, பத்து பண்ணி வளர்த்தாலே ஒரு வருஷத்தில் ஒரு லட்ச ரூபா பார்க்கலாம்.
ஆ ஒரு பண்ணி பத்து குட்டி போடுங்களேன், எட்டு குட்டி கிடைச்சாலும் போதும்.
எட்டு குட்டி கிடைச்சாலும் போதும்.
ஆ வந்துடும், கணக்கு பண்ணிடுங்களேன்.
இப்போ வந்து லாபம் எவ்வளோ வரும்ண்ணே? இப்போ நம்ம செலவு எவ்வளோ இருக்கும், லாபம் எவ்வளோ இருக்கும், அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
அதாவது செலவு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மந்த்லி செலவு வந்து எங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபா ஆகுது.
ஆ ம்
அது கணக்கு பண்ணி லாபம் கிடைக்கும். ஸோ பொதுவாக ஒரு பாதி பாதி மார்ஜின், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்ஜின்.
ம் பாதி பாதி. ஒரு லட்ச ரூபா வருதுன்னா ஐம்பதாயிரம் நம்ம செலவு, ஐம்பதாயிரம் நமக்கு லாபம்.
ஆ அதுக்கு லாபம் பாதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கட்டாயம் மார்ஜின் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
கட்டாயமாக மாற்றம் இல்லை, கம்மியாக கிடைக்காது.
அதுக்கு அதிகமாக கிடைக்குமே தவிர கம்மியாக கிடைக்கும்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே, ஓகேண்ணே ஓகேண்ணே, சரிங்கண்ணே சரிங்கண்ணே. நீங்கள் கொடுத்த நேரம்.
தண்ணி எதுக்கு நினைக்கிறேன்னா பன்றி மேலே பன்றிகளுக்கு வேர்வை சுரப்பி கிடையாது.
ஆ ஓகே
அதனால் அந்த வேர்வை உடம்புல ஹீட்டை வெளியே கடத்திக்கிடாது, வெப்பம் கடத்திக்கிடாது.
ஓகே. ஆ
அதனால் அதுக்கு சூடு தாங்கிறதுனால தண்ணி கட்டாயம் நினைக்கணும்.
எத்தனை நாள் எப்போ எத்தனை மணி நேரத்து டெய்லி தினம் எவ்வளோ எத்தனை டைம் நினைக்கணுண்ணே?
டெய்லி நினைக்கணும், டெய்லி காலை one time, daily one time மத்தியானம் ஒரு பதினோரு மணி போகிற வெயில் நேரத்தில் கட்டாயம் தண்ணி நினைக்கணும்.
ஆ கட்டாயம் நினைக்கணும்.
அப்படின்னா அது கட்டாயம் நினைக்கணும்.
நினச்சாதான் நல்லா இருக்கணுண்ணே.
ஆமாம், அவங்களோட உடல் வந்து சத்து.
நல்லா ஹீட்டு.
ஆ
ஓகே ஓகே
பன்றிகளுக்கு வேர்வை சுரப்பி கிடையாது.
கிடையாது.
அதனால் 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 ஆமாம், அதுக்கு வேர்வை சுரப்பி கிடையாது.
அதனால அதனால எருமை மாடு மாதிரி. எருமை மாடுக்கு இப்போ கிடையாது கிடையாது.
சின்ன கோ ஃபோர் கோ ஃபைவ்
ஆ
super Napier, red Napier, உடன் நேப்பியர் இதெல்லாம் எல்லாமே இருக்கு போதும்.
ஆ எல்லாமே இருக்குண்ணே. ஓகே ஓகே ஓகே.
எல்லாம் சாப்பிடும்,
ஆ
ஒன்றும் வைக்காது, எல்லாமே சாப்பிடும்.
எல்லாம் சாப்பிட்றோம்.
இது பசுந்தீவனமாக கொடுத்துக்க வேண்டியதான்.
ம் டைம் கேட்க ரொம்ப நன்றிண்ணே. ஆனால் நீங்கள் பன்றிகள் கொடுக்கலாமாண்ணே? வாய்ப்புகள் இருக்கலாம்.
ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாம், யார் வந்தாலும் கொடுக்கலாம்.
குட்டிகள் ஆ
அது எப்படி வளர்க்கணும் வழிமுறையும் சொல்லிக் கொடுக்கலாம், எல்லாம் சொல்லிக் கொடுப்போம்.
வழிமுறையை சொல்லி கொடுக்கலாம். மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து குட்டி இருக்கு big,
இருக்கு எனக்கு தெரிஞ்சே சொல்லி கொடுக்குறேன், கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்குறேன், ஒன்றும் விஷயம் இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை என்னண்ணே.
பத்து ரூபா எங்களுக்கு பத்து ரூபா கிடைக்கிட்டு அவங்களுக்கு பத்து ரூபா கிடைக்கிட்டு சம்பாதிக்கட்டுமே, எல்லாரும் பறந்த வளம் எல்லாரும் சம்பாதிக்கட்டுமே.
சரிங்கண்ணே சரிங்க சரிங்கண்ணே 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 சரிங்க. நீங்கள் கொடுத்த நேரம் கேட்க ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி நன்றி.
நன்றி நன்றிண்ணே.